அம்மா வீடு மாமியார் வீடு பற்றி கேட்குறீங்க. மாமியார் வீடு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து நேட்டிவ்ல இருக்காங்க. ஹஸ்பண்டோட ஒர்க்குக்காக நாங்கள் வந்து சென்னையில் இப்படியே வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அடுத்ததான் அம்மா வீடு பற்றி கேட்குறீங்க. அது சிம்பிளாக சொல்லிடுறேன், லாஸ்ட்டில் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அடுத்து வெற்றிலை தீபம் எப்படி போடுவது சொல்லுங்கள் சிஸ், ஃபுல் டீட்டெயில்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அது வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லாங் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்து கற்பகம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. ஹாய் சிஸ், உங்கள் வீடியோஸ் எல்லாமே பாசிட்டிவ் வைப் கிரியேட் பண்ணுது சிஸ். அண்ட் 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையில் மென்சஸ் டைம் அண்ட் வேறு எந்த டைமில் பூஜை பண்ணக்கூடாது, அதை பற்றி கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் சிஸ். உங்கள் Q&Aக்காக ஆல்வேஸ் வெயிட்டிங் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர் ஃபஸ்ட்டு. அடுத்து 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையில் கண்டிப்பாக நீங்கள் மென்சஸ் ஆனீங்க அப்படின்னா ஒரு 5 டேஸ் கேப் விட்டுட்டு அப்புறம் தான் பண்ணணும். மற்றபடி நடுவில் வந்து எந்த இதுவும் கிடையாது. மென்சஸ் டைமில் கண்டிப்பாக வந்து நம்ம பூஜை பண்ணக்கூடாது தான். அதுலேருந்து ஒரு 5 டேஸ் நீங்கள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த பூஜை பண்ணுறதுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நம்ம வந்து தாராளமாக பண்ணலாம். இதையும் பற்றி நீங்கள் இதை விட இன்னும் கிளியராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி லாங் வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்து எஸ் கார்த்திகா 5757 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சிஸ், உங்கள் ஹவுஸு ரெண்ட் ஹவுஸா சிஸ்? ஹோம் டூர் வீடியோ போடுங்க, உங்கள் சாரீ கலெக்ஷன் வீடியோ போடுங்க. நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? உங்களுக்கு எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியா வந்தது சொல்லுங்கள். நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க சிஸ்? உங்கள் ஏஜ் என்ன சொல்லுங்கள். உங்கள் பாப்பா அண்ட் தம்பி ஏஜ் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒன்று ஒன்றா நான் சொல்லிடுறேன், ஆல்ரெடி சொன்னதுமே இருக்குது. இது வந்து ரெண்டல் ஹவுஸ் தான் சிஸ்டர். ஹோம் டூர் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். சாரீ கலெக்ஷன் சொல்லிக்கிற அளவுக்கு சாரீ ஒன்றும் பெருசாக கிடையாது. பட் இருந்தாலும் இருக்கிற சாரீஸ் வந்து நான் ஏதாவது ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்ததான் நான் எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம். உங்களுக்கு எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா வந்தது சொல்லுங்கள். ஸ்டார்ட் பண்ணதுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸ்டார்ட் பண்ண சொன்னதே என்னோட ஹஸ்பண்ட் தான். எனக்கு பெருசாக யூடியூப்பில் ஒரு பர்சன் கூட ஐடியா கிடையாது, பண்ணணும், நம்ம வந்து இதை செய்யலாம், இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவே கிடையாது. இப்போ கிடையாது, ஒரு 5 இயர்ஸ் பேக்லேருந்தே, அதாவது பாப்பா பிறந்த டயத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறனால அதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி நான் விட்டுட்டே போயிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நார்மலாக ஒர்க்கெல்லாம் ட்ரை பண்ணேன். இப்போ ஒரு 3 இயர்ஸ் பேக் எதுவுமே எந்த ஆப்ஷனுமே கிடைக்கல அப்படிங்கிறனால தான் சரி இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது கூட இதுலேருந்து பைசா வரும், இதை வச்சு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா எதுவுமே கிடையாது. சும்மா வீடியோ போட்டேன். வீட்டில் போர் அடிக்கும் ஒரு சில டைம், எதுவுமே பண்ண முடியலை அப்படிங்கும் போது அந்த தாட் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணது தான். அது அப்படியே கொஞ்சம் போட போட கொஞ்சம் அதில் நிறையா நமக்கே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணது தான். ஹஸ்பண்ட் இதில் எதுவும் சொல்கிறது கிடையாது, நீ பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க சப்போர்ட் தான் பண்ணாங்க. ஸோ அந்த வச்சு தான் கொஞ்சம் வந்து எல்லாமே பண்ண முடிஞ்சது.
உங்கள் ஏஜ் என்னன்னு கேட்டிருக்கீங்க. என்னோட ஏஜ் வந்து 27. உங்கள் பாப்பா அண்ட் தம்பி ஏஜ், பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6, பாப்பாவுக்கு வந்து 5 வந்து வரப்போகுது. ஸ்வீட்டிகள் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அக்கா உங்கள் ஹஸ்பண்ட் போலீஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், என்னோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸ் தான். அடுத்து சங்கீதா அழகர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. நீங்கள் லவ் ஆர் அரேஞ்ச் மேரேஜ், மாமியார்லாம் எங்கே இருக்காங்க, தனியாக எப்படி பேபிஸை பார்த்துக்கிறீங்க? நான் வந்து லவ் மேரேஜ் தான். மாமியார்லாம் பார்த்தீங்கன்னா நேட்டிவ்ல, எங்களோட சொந்த ஊரில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பையன் பிறந்துட்டு ஒரு 5 மாதம் வந்து நேட்டிவ்ல இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் ஹஸ்பண்ட் வேலை பார்க்குறாங்கிறனால அப்வியஸ்லி இங்கே வந்து தான் ஆகணும். ஸோ அப்படியே வந்தாச்சு. அதுக்கடுத்து பாப்பாவும் 1 இயரில் பிறந்துட்டான். ஸோ நம்ம தானே பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரே கான்ஃபிடென்ட் தான். மற்றபடி பார்த்துக்கிறீங்கன்னு கேட்குறதுக்கு இதில் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியலை. நம்ம குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் அப்பப்போ ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதனால அதெல்லாம் தாண்டி பார்த்தாச்சு. அடுத்த கமெண்ட் பார்த்தலாம். அரவிந்த் ராதிகா அரவிந்த் ராதிகா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் சேனலுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாரான்னு கேட்டிருக்காங்க. சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபுல் சப்போர்ட்டுமே அப்படின்னா நான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு தேவையான எல்லாமே அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. எடிட் பண்ணுறதுக்கு சிஸ்டம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வேணுமோ இதை இங்கே வீடியோ எடுக்கணும், அங்கே போகணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்குறப்பெல்லாம் வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்கறது அவங்க தான். இதில் எஃபோர்ட் நான் எவ்வளோ போடுறேனோ அதே எஃபோர்ட் அவங்களும் போடுறாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அடுத்து ராம் தமிழ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய். அடுத்து அருமை உணவு அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. குட்டீஸ் எப்படி கேர் பண்ணணும் சொல்லுங்க, நியூ மாம் டிப்ஸ் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குட்டீஸ் எல்லாம் எப்படி கேர் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக நியூ மதராக இருந்தீங்கன்னா அந்த பொறுமை இருக்காது. இந்த டயத்தில் நிறையா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து முதல்ல உங்களை ஹாப்பியாக வச்சுக்க பாருங்க. அப்போ தான் நம்ம வந்து பசங்களை வந்து கேர் பண்ணி பார்த்துக்க முடியும். நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேமிலி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடியும். இந்த கேர் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி நிறையா வந்துட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆள் சம்மந்தப்பட்டது கிடையாது. கண்டிப்பாக மற்றவங்க இல்லைனாலும் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேர் பண்ணிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். நான் இதோட டிப்ஸுமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். அடுத்ததான் அருள் ஐஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சிஸ் உங்களுக்கு என்ன ஏஜ் அப்படின்னு. எனக்கு வந்து 27 ஆகுது. அடுத்ததான் பழனி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஹாய் சிஸ், நான் உங்கள் வீடியோவை டெய்லி பார்ப்பேன், எல்லாமே சூப்பர். நானும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏதாவது சந்தேகம் கேட்டால் சொல்லுவீங்களா சிஸ்டர்? உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது? ப்ளீஸ் என்னையும் உங்கள் சிஸ்டராக நினச்சி யூடியூப் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நீங்கள் என்ன கொஷின் கேட்குறதா இருந்தாலும் இன்ஸ்டாகிராமில் இதே பேஜ் தான், Mahilani Lifestyle அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்குது. அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்குறதுக்கு எனக்கு தெரிஞ்ச பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
அடுத்து பக்கத்து வீட்டு பொண்ணு பிரியா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, யூடியூப் ஸ்டார்ட் பண்ண சுச்சுவேஷன், அதுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட எதிர்ப்புகள் ஆர் சப்போர்ட், எப்படி சக்ஸஸ் ஆனீங்க, அதை பற்றி ஷேர் பண்ணுங்க. யூடியூபுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு சாமியெல்லாம் கும்பிடுவீங்களா, இல்லைன்னா ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண அப்புறம் அதிகமாக கும்பிடுறீங்களா, சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதில் லாஸ்ட்டு கொஷின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேயே வந்து மித்தூஸ் லைஃப் ஸ்டைல்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் கேட்டிருந்தாங்கல்ல, அந்த கொஷின்ஸ்லேயே வந்து வந்துருச்சு. அடுத்து வந்து நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண சுச்சுவேஷன், அதுக்கு ஃபேமிலியோட எதிர்ப்புகள் சப்போர்ட் கேட்டிருக்கீங்க. யூடியூப் வந்து நான் சூஸ் பண்ண பிளாட்ஃபார்ம் கிடையாது. இது வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னது. ஸோ அதில் ஸ்டார்ட் பண்ணதான். எதிர்ப்புகள் ஆப்வியஸ்லி எல்லா சைடுமே இருந்தது. அதாவது நேரடியாக யாரும் வந்து இதை நீ பண்ணக்கூடாது, ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படிலாம் கேட்கல. ஒரு சில பேருக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை பண்ணுறதுல, இது என்னது, இது எதுக்கு தேவையில்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் நான் வந்து பண்ணணும்னு நினச்சி பண்ணலைங்கிறனால அவங்க கேட்ட கொஷின்ஸ் எதுவும் எனக்கு பெருசாக தெரியலை. ஏன்னா எனக்கே அதில் ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இது நல்லா இருக்குது, நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக எல்லாருக்குமே இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து வீட்டில் இருந்து ஃபேமிலியும் பார்க்கணும், இதில் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் பற்றி நான் கேர் பண்ணவே இல்லை. இன்னும் ரிலேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே வருது. ஸோ சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நின்னோம் அப்படின்னா நம்ம நின்றுட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறவங்களுக்கு ஆள் இருக்காங்க, பட் நமக்கு கொடுக்க யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தான் நமக்காக உழைச்சாகணும். அப்புறம் யூடியூப்ல எப்படி சக்ஸஸ் பண்ணீங்க, அதை பற்றி ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. சக்ஸஸ் அப்படின்னா எப்படி சொல்றதுன்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதை நிறைய இடத்துல நானுமே சொல்லிட்டேன். பட் எனக்கு எப்போ அதை பிடிக்க ஆரம்பிச்சிச்சோ அதை விரும்பி செய்ய ஆரம்பித்தேன். அதனாலேயே மேபி நான் வந்து சக்ஸஸை வந்து அச்சீவ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ ஒரு விஷயத்த வெறுப்பாக செய்கிறதுக்கும் நம்ம அதை லவ் பண்ணி செய்கிறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ அப்படி பண்ண ஆரம்பிச்சு தான் எனக்கு வந்து இந்த சக்ஸஸ் கிடைச்சதுன்னு நான் நம்புகிறேன். மற்றபடி நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்த்து இது இப்படி பண்ணுனா வந்து வந்துடும், இது இப்படி பண்ணுனா வந்துடும் அப்படின்லாம் வந்து நிறைய சேனல்ஸ் பார்த்துருக்கேன். யூடியூப்ல நம்ம சேனலை வந்து பெருசாக டெவலப் பண்ணணும் அப்படின்னா இந்த டேக் கொடுங்க, வீடியோஸ் இந்த டைம்ல அப்லோட் பண்ணுங்க, இந்த மாதிரி நிறையா வந்து போடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நானுமே வந்து பண்ணலாமான்னு நினச்சிருக்கேன். பட் ஒரு நாள் கூட பண்ணலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நான் போகலை. பட் அந்த தாட் வந்திருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்கும், நம்ம கண்டிப்பாக வந்து எதையாவது பண்ணி நம்ம பெரிய ஆள் ஆயிடணும் அப்படிங்கிற தாட்டு கண்டிப்பாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இல்லாமல் இருக்கவே இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா பெரிய ஆள் ஆகலாம், இதை பண்ணா ஆயிடலாமா, அதை பண்ணா ஆயிடலாமாங்கிற தாட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணுக்கும் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி வந்து எனக்கு கிடைச்ச இதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ அதில் நான் சக்ஸஸ் ஆயிருக்கேன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இதுதான் சக்ஸஸ் ஆனதுக்கு. மற்றபடி நான் பெருசாக எதுக்குமே பண்ணலை சிஸ்டர். கண்டினியூவாக வீடியோ போட்டுட்டு இருந்தேன், ஒரு நாள் சக்ஸஸ் ஆயிடுச்சு.
அடுத்த கொஷின் வந்து மாலதி சந்தோஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்ன போஸ்டிங்கில் இருக்காரு சொல்லுங்க சிஸ் அப்படின்னு. அவங்க வந்து இப்போ கிரேடு 1 போஸ்டிங்கில் இருக்காங்க. அடுத்த கொஷின் வந்து உமா சண்முகம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. உங்கள் நேம் என்ன சிஸ்? நீங்கள் எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க? அதில் எப்படி சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண என்ன மாதிரி வீடியோலாம் ட்ரை பண்ணீங்க? நீங்கள் ரீச் ஆக சொல்ல கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், நீங்கள் எப்படி ரீச் ஆனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னோட நேம் வந்து மகாலட்சுமி. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி சப்ஸ்கிரைபர் பிடிச்சேன்னா அதே தான், வீடியோஸ் வந்து நான் கண்டினியூவாக போட்டுட்டு இருந்தேன், எங்கேயுமே ஸ்டாப் பண்ணலை. ஒரு 2 மாதம் மட்டும் நடுவில் கேப் விட்டுருந்தேன். அது வந்து என்னோட ஒரு பர்சனல் ரீசனுக்காக கேப் விட்டுருந்தேன், போடக்கூடாதுன்னு கிடையாது, அது எனக்கு போட முடியாத சுச்சுவேஷன். அப்போ மட்டும் வந்து நான் கேப் விட்டுருந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 மாதம் வரைக்கும் சும்மா ஏதோ ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் டெய்லி 4 வீடியோ போட்டேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுதான், நீங்கள் கண்டினியூவாக இருந்து ஒரு விஷயத்த லவ் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். அப்புறம் சௌமி கிரிஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அக்கா, உங்கள் அம்மா அப்பா பற்றி நீங்கள் இது வரைக்கும் பேசுனதே இல்லை, நீங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போக மாட்டீங்களா சொல்லுங்க, உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க, அப்புறம் உங்கள் கூட பிறந்தவங்க யாரெல்லாம் இருக்காங்க சொல்லுங்க அக்கான்னு கேட்டிருக்கீங்க. இந்த கொஷின் நம்ம கொஷின் கேளுங்கன்னு சொன்னதுலே மோஸ்ட் ரிப்பீட்டடாக வந்து வந்த கொஷின் இதுதான். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் சரி, நான் வந்து கேட்ட அந்த ஷார்ட்ஸில் வீடியோலையும் சரி, நிறையா கொஷின்னா உங்கள் அம்மா அப்பா பற்றி சொல்லுங்கள், நீங்கள் பிறந்த வீட்டுக்கு போக மாட்டீங்களா, அங்கே வீடியோ எதுவுமே நீங்கள் போட்டதில்லை, இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நிறையா வந்தது. இதுக்கு லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அம்மா அப்பா பற்றி வந்து சொல்கிறதுக்கு நம்ம ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறோன்னா அதுக்கு அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத பட்சத்தில் நம்ம அவங்கள பற்றி பேசி அவங்களையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, நம்மளும் வந்து ஹர்ட் ஆகக்கூடாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் லவ் மேரேஜ் பண்ணேன், அது நிறைய இடத்துல நான் சொல்லிட்டேன். ஸோ லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுல என்னோட வீட்டு சைடு யாருக்குமே விருப்பம் கிடையாது. ஸோ இப்போ வரைக்குமே யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு பிரதர் தான், அதாவது ஒரு தம்பி மட்டும் இருக்கான். ஸோ யாருமே பேச மாட்டாங்க. மேரேஜ் ஆகி இப்போ வந்து 7 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. 2017ல் வந்து நான் மேரேஜ் பண்ணேன். 7 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே யாருமே பேசுறதில்ல. நானும் அங்கே போக மாட்டேன், அவங்களும் என்கிட்ட பேச மாட்டாங்க. ஸோ இதை வந்து நான் எல்லா இடத்துலையும் சொல்லி சிம்பதி கிரியேட் பண்ண விரும்பலை. அதை பற்றி பேசுறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணி அதை வந்து பெருசாக இது பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ வந்து நான் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து போகிறதும் கிடையாது, அவங்களுக்கும் எனக்கும் எந்த பேச்சுவார்த்தையுமே கிடையாது. அவ்வளோதான். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கண்டிப்பாக இதுக்கு வந்து ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல கேட்டால் கூட அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு மனசுல இருந்தா சொல்லணும், பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை யாரோ படித்து அவங்களுக்கு ஹர்ட் ஆகுறதுக்கு நான் விரும்பலை. ஸோ இந்த கொஷின் வந்து இனிமேல் கேட்க வேண்டாம். ஆல்ரெடி நான் ஒரு லாங் வீடியோவில் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், பட் அது நிறைய பேருக்கு ரீச் இருந்திருக்காது. ஸோ இப்போ வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன், எனக்கும் அவங்களுக்கும் வந்து பேச்சுவார்த்தை கிடையாது, நான் பேசுறது கிடையாது.
அடுத்து செல்வராணி செல்வராணி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஃபேமிலி, எனக்கு சரௌண்டிங் ஃபேமிலி அப்படின்னா நான், பசங்க, அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட், மாமனார், மாமியார், அப்புறம் ஒரே ஒரு அண்ணி இருக்காங்க, அவ்வளோதான். என் ஹஸ்பண்டோட பிறந்தவங்க ஒரு அக்கா. இப்போதைக்கு என்னோட ஃபேமிலி சர்க்கிள் அப்படின்னாலே இவ்வளோதான். பெருசாக ரிலேஷன்ஸும் எனக்கு யாரும் தெரியாது. நான் மேரேஜ் ஆனதுலேருந்து சென்னையில் தான் இருக்கேன். ஸோ என்னோட ரிலேஷன்ஸ்னும் எனக்கு பெருசாக யாரையுமே தெரியாது. ஸோ இவ்வளோதான் என்னோட சர்க்கிள். ரொம்ப ரொம்ப சின்ன சர்க்கிள் தான். மொத்தமே இவ்வளோ பேர் தான் என்னோட ஃபேமிலியில். அடுத்து வள்ளிமணி லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து அந்த ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு சொந்த ஊர் எது? எனக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தான் சிஸ்டர் சொந்த ஊர். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் கரஸில் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன். இப்போ பாப்பாலாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் முடித்தேன். ஒரு சில கொஷின் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதை மட்டும் இப்போ சொல்கிறேன். வெட்டிங் ஃபோட்டோ வந்து காட்ட சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் மேரேஜ் பண்ண சுச்சுவேஷனே பார்த்தீங்கன்னா அது ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். ஸோ அப்போ எடுத்த ஃபோட்டோலாம் இப்போ திருப்பி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். இப்போ நினைக்கையில காமெடியாக தான் இருக்கும். நான் ஏதாச்சும் ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுறேன். அடுத்து வீடியோ எடிட்டிங் ஆப் கேட்டிருக்கீங்க. நான் வந்து இன்ஷாட்டில் தான் வந்து எடிட் பண்ணி போடுறேன். அதுவுமே ஃபோனில் தான் எடிட் பண்ணுறேன், சிஸ்டமில் எடிட் பண்ணுறது கிடையாது. அடுத்து போலீஸை எப்படி லவ் பண்ணீங்க, உங்களுக்கு பயமா இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. போலீஸ்னா பயமாக தான் இருக்கும். லவ் பண்ணும் போது என்னங்க போலீஸ் எல்லாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. லவ் பண்ணும் போது ஈஸியாக பண்ணியாச்சு. பட் இப்போ வரைக்கும் போலீஸ் எங்கேயாச்சும் அங்கே நிற்கிறாங்க ரோட்ல அப்படின்னா நான் இங்கே போயிட்டு இருக்கும்போது ஐயோ நிற்கிறாங்களே அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனால் ஏன் பயப்படுறேன்னு எனக்கு தெரியாது. நம்ம எந்த தப்பும் நான் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன். பட் இருந்தாலும் போலீஸ் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் என்னோட ஹஸ்பண்ட் போலீஸு, அவரை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மோரோவர் நீங்கள் எல்லாருமே கேட்ட கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். பேசிக்காக என்னைய பற்றின எல்லா விஷயங்களுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சது எல்லாமே சொல்லிட்டேன். யாரோட கொஷினாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து தெரியாமல் பார்க்காம விட்டுருப்பேனே தவிர்த்து சொல்லக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அதே மாதிரி Love story கேட்குறீங்க, Love story சொல்லி மற்றவங்களை காயப்படுத்த நான் விரும்பலை. மேபி இல்லை கண்டிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா நான் வேணால் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ண பார்க்குறேன். பட் இதை ஷேர் பண்ணுறது மூலியமாக எனக்கு ஹாப்பியாக இருக்கலாம், உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கலாம். இதை பார்த்து 4 பேர் வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அது தப்பு தானே. நம்மளால யாரும் கஷ்டப்படக்கூடாது. நான் கஷ்டப்படுத்தின வரைக்குமே போதும் எல்லாரும். இல்லை நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பார்க்குறேன், ஃப்யூச்சரில் நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான். திருப்பி இதை நீங்கள் இன்னும் கொஷின்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, இல்லை இதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சுன்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளோட சேனல் வந்து 2 lakh subscriber வந்து நம்ம ரீச் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு Q&A வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் அதை நான் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி உடனே பண்ணிடுவேன், லேட் பண்ண மாட்டேன் இந்த வாட்டி. ஸோ இவ்வளோதான். கண்டிப்பாக என்னை பற்றி எல்லாருமே எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது, இந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணுறது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்குமே பின்னாடி வாய்ஸ் கொடுத்து போடுறதுக்கெல்லாம் நேரமே இல்லை. ஒருவேளை இதெல்லாம் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, நீங்கள் இதே மாதிரியே பேசிருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் இந்த மாதிரி லைவ்லேயே பேசி வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். ஸோ அதுக்கு முக்கியமாக இந்த வீடியோ இந்த மாதிரி பேசுனது நல்லா இருந்துச்சான்னு நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி நீங்கள் கேட்ட கொஷின்ஸுக்கெல்லாம் நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணனா அப்படிங்கிறத வந்து சொல்லிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.